ஒரு ஆள் ஒரு சாமியார்கிட்ட போனான். போய் சாமி வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைன்னு. சாமியார் சொன்ன எல்லாத்தையும் விட்டு என் பின்னால் வந்துருன்னார். நான் இப்போ கூட சொல்கிறேன், நீ வருவேன்ற, யாரும் வரமாட்டான். எல்லாத்தையும் உனக்கு கஷ்டம் தானே, என் பின்னால் வந்துடுன்ற. நான் உனக்கு இருக்கிற இடம் தரேன், சாப்பாடெல்லாம் போட்டுறேன், எல்லாம் பண்ணிடுறேன், நீ வரமாட்டேன். அதான் உனக்கு கேள்வி கேட்டுனே இருக்கிறதுல தான் கிக்கு. சொல்யூஷனில் உனக்கு இது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சாமியார்கிட்ட போனால் அவர் சொன்னார், இந்த ஒரு மாத்திரை தர்றேன், சிவப்பு மாத்திரை, இதை போட்டுன்னா காத்தால 7 மணிக்கு செத்த மாதிரி ஆயிடுவேன்னாரு. ஆ அப்படின்னா, இல்லை இல்லை, அரை மணி நேரம் கழித்து நான் வந்து பச்சை மாத்திரை கொடுத்து உன்னை எழுப்பிடுவேன்னாரு. நிஜமாலுமா அப்படின்னா. ஆமாம். என்ன நடக்கும் 7 மணிக்குன்னா, நீ செத்து தான் பாரு, சாக மாட்டே, உன்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியும், அரை மணி நேரம் கழித்து நான் பச்சை மாத்திரை கொடுத்து உன்னை எழுப்பிடுறேன்னார். கரெக்டாக 7 மணிக்கு சிவப்பு மாத்திரை போட்டுட்டு செத்து போயிட்டான். அவன் மேலே அவங்க அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்க எல்லாம் விழுந்து ஓன்னு அழுகுறாங்க. நம்ம சித்தர் வந்துட்டார். வந்துட்டு என்ன உங்களுக்கு எல்லாம் பிறகு, என் மகன் போயிட்டான், எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டார், எங்கள் நைனா போயிடுச்சுன்னு எல்லாம் ஆளாளுக்கு புலம்புறாங்க. சித்தர் சொல்கிறாரு, என்கிட்ட ஒரு பவர் இருக்குது, நீங்கள் யாராவது உங்கள் உயிரை கொடுத்தீங்கன்னா அந்த உயிரை அவனுக்குள்ளே போட்டு அவனை எழுப்பிடுறேன், ஆனால் நீங்கள் செத்து போடுவீங்க அப்படின்னா. எல்லாருக்கும் பக்கம் பக்கம் மாட போகிறான், எங்களை நம்மளை கேட்டுரு போகிறாரு இந்த சாமியாருன்ட்டு. சாமியாரே வேறு வழி இல்லாமல் வயசான பெரியவங்களை பார்த்து கேட்டாராம், நீங்கள் தான் வயசாயிடுச்சு, உங்கள் மருமகம் பேர குழந்தைங்களும் அவன் நல்லா இருக்கட்டும். அப்போ அந்த கிழவங்க கேள்வி சொன்னாங்களாம், நாங்கள் இது வரைக்கும் காசிக்கும் போகல, ராமேஸ்வரத்துக்கும் போகல, அவன் போந்தாவே இருக்கட்டும்ங்க அப்படின்னாங்க. குழந்தைங்கிட்ட சொன்னாராம், நீங்கள் தான் குட்டி பசங்களாக இருக்கிறீங்க, உங்கள் அம்மா தாத்தா பாட்டியோட நல்லா இருக்கட்டும் உங்கள் நைனா, நீங்கள் யாருன்னா ஒரு உயிரை கொடுத்துருங்கன்னு. அவன் எங்கள் அம்மா பார்த்துக்குவான் போட்டோம் நைனா. பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாராம், அம்மா எல்லாரோட நீ தான் அழுவுற, உயிரை கொஞ்சம் கொடுத்துருன்னு. துப்பு கெட்ட மனுஷங்க, அவன் இருக்கிறத விட இல்லாமல் இருந்தால் நான் பார்த்துக்குவேன், 4 வீட்டில் பாத்திரம் விலகியாவது குழந்தைங்களையும் இவங்களெல்லாம் பார்த்துக்குவான், போட்டோம் அப்படின்னாலாம். இவர் பச்சை மாத்திரை கொடுத்து எழுப்புனாராம், இவங்கெல்லாம் உன்னை நம்பின்னு, இவங்கெல்லாம் உன்னை நம்பின்னு இருக்கான்னு நீ நினச்சின்னு இருந்த பாரு, யாரும் உன்னை நம்பின்னு இல்லை அப்படின்னு சொன்னார். இதுதான் நம்ம கதை கூட, யாரும் நம்மளை நம்பின்னு இல்லை, நாம் நம்பின்னு இருக்கோம், அவங்கெல்லாம் நம்மளை நம்பின்னு இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்மளை நம்பின்னு இருக்காங்க. அதனால் உலகத்தில் எதுவும் நிஜம் கிடையாது. நீ தான் முட்டாள்தனமாக இதெல்லாம் நிஜம்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும் இல்லைங்கிறது தான் நிஜம். யாரும் உன் கண்ணெதிரில் எவ்வளோ பேர் செத்துன்னுக்கிறான் டெய்லி, யாராவது அவங்களோட உழுந்து செத்து நீ பார்த்துருக்கிறியா? எல்லாம் சும்மா, எல்லாம் டகுலுங்க, யாரையும் நம்பாத, கடவுளை மாத்திரம் நம்பு, ஜனங்கள்லாம் வேஸ்ட்.